இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நான்கு ஆறாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஆறு. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். நாம் கூப்பிடும்போது நம்மளை கேட்டு நம்மளை ரட்சிக்கிற தேவன். தாவீது சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டான். தாவீது மிக மிக ஒரு சிறுமைப்பட்ட நிலைமையில் இருந்த போது, கடினமான பாதையில் சென்ற போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஆனால் தாவீதுக்கு ஒரு நிச்சயம் இருந்தது, என் ஜெபத்தை அவர் கேட்கிற தேவன். ஆகவேதான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் அந்த ஜெபத்தை கேட்டு எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்கலாக்கி ரட்சித்தாராம். இன்னைக்கு உங்களுக்கு அவன் ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம், உங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன். இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்க எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருப்பீங்க. ஆண்டவர்கிட்ட போய் எல்லாவற்றையும் சொல்லுவீங்க. அவர் என் ஜெபத்தை கேட்கிறார், அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை ரட்சிப்பார், அவர் என்னை சுகப்படுத்துவார். இதையெல்லாம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷரால் கூடாதது தேவனால் கூட. உங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன். நீங்க அவரை நோக்கி கூப்பிடுவதை மட்டும் நிறுத்தி விடாதீங்க. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு என்று ஒரு நிச்சயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவே நீங்க சொல்லி கூப்பிட்டா போதும், அவர் உதவி செய்கிற தேவன். எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களை தப்பு வைக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா இடுக்கண்களுக்கும் எங்களை நீங்கலாக்கி ரட்சிக்க வல்லவராயிருக்கிறீர். நாங்கள் கூப்பிடும் போது எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன், எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், எல்லா தீங்குக்கும் எல்லா பிரச்சனைகளிலிருந்து எங்களை விடுவிக்க வல்லவர். கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணும், அற்புதங்களை செய்யும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். ஆமென்.